தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினோராவது அதிகாரம் செய் நன்றி அறிதல் நூற்றி இரண்டாவது குறள். காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் ஞாலத்தின் மாணப் பெரிது. இந்த குறளின் விளக்கம்: காலத்தோடு செய்த உதவியானது அளவால் சிறியதே என்றாலும் அதன் பெருமையோ உலகத்தை விட பெரியதாகும். அதாவது நமக்கு ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், ஒரு இடர், இக்கட்டான சூழல் வரும்போது நமக்கு வழியே தெரியாமல் திக்கற்று நிற்கும்போது ஒருத்தர் செய்கிற சிறிய உதவி இந்த உலகத்தை விட பெரியதாகுமா. வள்ளுவர் வந்து அந்த சிறு உதவியை கூட இந்த உலகத்தை விட பெரியதுக்கு ஒப்பிடுறாரு. உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகை விட மிக பெரியதாகும். தக்க நேரத்தில் ஒருத்தர் செய்த உதவி தான் மிகப்பெரிய உதவி. அவங்க அந்த உதவியிலேருந்து அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த தொடக்கத்துக்கு போகிறதுக்கு அவங்க செஞ்சது சின்ன உதவியாக இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கையே அப்படியே புரட்டி போட்டு ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறதா இருக்கும் அந்த உதவி. நமக்கு நெருக்கடியான நேரத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியது என்றாலும் உதவிய நேரத்தை எண்ண அது இந்த பூமியை விட மிக பெரியதாகும். தேவைப்படும் காலத்தில் செய்யப்படும் உதவி சிறிதளவாக இருந்தாலும் அது உலகத்தை விட பெரிதாக மதிக்கப்படும். நமக்கு சரியான நேரத்தில் ஒருத்தர் செய்த உதவினால் நம்ம வாழ்க்கையில் உயர்ந்திருக்கோம் அப்படின்னா அவங்க செஞ்ச உதவி அவங்க செஞ்ச சின்ன உதவியாக தான் இருக்கும். அந்த உதவி வந்து இந்த உலகத்தை விட, இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூமியை விட மிக பெரியதாக மதிக்கப்படுமா.